வணக்கம், நான் we. Dev Sanjay Krishna. இன்று கிருஷ்ணாவின் தெரிந்து கொள்வோம் தமிழ் எழுத்தாளர்கள் பகுதியில் நாம் பார்க்கவிருப்பவர் இவர்தான் தேனி சீருடையான். இவரின் இயற்பெயர் கருப்பையா. இவர் தனது ஏழாவது வயதில் பார்வையை இழந்தார். இவர் பத்தாம் வகுப்பு வரை பிரைலி மூலமாக பார்வையற்றோருக்கான சிறப்பு பள்ளியில் படித்தார். இவர் கண் அறுவை சிகிச்சை மூலமாக தனது இருபதாவது வயதில் இவர் மறுபடியும் பார்வையை பெற்றுக்கொண்டார். இவர் கடை, நிறங்களின் உலகம், நாகராணியின் முற்றம், சிறகுகள் முறியவில்லை போன்ற நாலு நாவல்களும் ஏழு சிறு சிறுகதை தொகுப்பும் கவிதைகளும் இவர் எழுதியிருக்கிறார். எம்எஸ் பல்கலைக்கழகம், அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இவரின் படைப்புகள் பாடமாக உள்ளது. இவர் மதுரை சங்கத்தமிழ் விருது, அகத்தனார் ஆதித்தனார் ஆதித்தனார் இலக்கிய விருது போன்ற பல விருதுகளும் பரிசுகளும் பெற்றிருக்கிறார். நன்றி.